ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சத்து மாவு, ஸ்கூல் சத்து மாவு வச்சுட்டு என்ன ஸ்நாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த புட்டு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் ஆயாச்சு. சத்து மாவு வந்து ஒரு பேக்கெட் எடுத்து கொஞ்சம் தேவையான அளவு மாவு வந்து ஒரு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டரை வந்து மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாக பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு கன்சிடரிங் பிசையக்கூடாது, பட் அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக உதிரி உதிரியாக. இது வந்து ஈவினிங்கில் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கடையில் ஷாப்ஸில் பேக்கெட்டில் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி கொஞ்சம் வீட்டிலேயே நாமளே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஒரு half an hour twenty minutes spend spend பண்ணோம்னா நம்ம வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கன்சிஸ்டன்சியாக பிசைஞ்சிக்கிங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்துடும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிசை, ஆனால் நீங்கள் அதுக்கு மாதிரி ரொம்பவும் அழுத்தி பிசைய வேணாம், லைட்டாகவே பிசைஞ்சோம்னாவே இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது வந்து கணிதனுக்கு வந்து ஸ்கூலில் கொடுத்துருந்த சத்து மாவு. ஸோ அதுக்காக அவனுக்கு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இட்லி பானையில் வந்துட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நான் நாம் நம்ம நார்மலாக புட்டுக்கு செய்வோம் இல்லையா, அந்த பதத்தில் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்டீலில் விசில் விடுற குக்கர் அந்த மாதிரி இருந்தாலுமே நீங்கள் ஒரு துணி போட்டு இந்த மாதிரி வந்து பரப்பி வச்சுக்கலாம். ஈஸியான விஷயந்தான். இதிலே வந்து ஆக்சுவலாக சுகர் இருக்கும், பட் ஆனால் நான் கொஞ்சம் நாட்டு சுகர் வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இல்லைனாலும் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படி பாயில் ஆகும்போது அதோட ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிடும். ஸோ அதுக்காக கொஞ்சம் ஸ்வீட் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா குழந்தைங்க வந்து கொஞ்சம் சாப்பிடுவாங்க. பட் அந்த ஸ்வீட்டுமே கொஞ்சம் ஹெல்த்தியான ஸ்வீட்டாக கொடுக்கணும் இல்லையா. ஸோ ப்ரௌன் சுகர் இல்லைன்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. தேங்காயை வந்து நான் தேங்காய் பூவாக மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் பூவாக துருவிக்கிட்டால் கூட ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் வந்து மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன், பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் அதிலே இருக்கும், ஆக்சுவலாக சத்து மாவில் இருக்கும், பட் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணும் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பாதாம், முந்திரி, திராட்சை, கருப்பு திராட்சை இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து கொஞ்சம் நட்ஸு கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் வந்து அதை ஆட் பண்ணலை, இது மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். ப்ரௌன் சுகர் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் இது பாயில் ஆகிறதுக்குள்ளே இது ரெடி பண்ணி வச்சிடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு, இது நல்லா பாயில் ஆகிடுச்சு. நல்லா ஸ்மெல்லு வரும் உங்களுக்கு அது வெந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த மாவு வந்து ஒன்று எடுத்து இப்படி அமுத்தி பார்த்திங்கன்னா நல்லா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்திருக்கா இல்லை வேகலையா அப்படின்னு சொல்லி. வேகலைன்னா நல்லா உதிரி உதிரியாக போயிடும். வெந்திருக்கனால அப்படி பாருங்கள், அப்படியே அமுத்துனா அப்படியே நல்லா ஃபிட்டாக நிற்கிது. ஸோ அந்த மாதிரி வரும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. வேறு ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆறட்டும். அந்த சூட்டுலேயே நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ போட்டிங்கன்னா வந்து ஒரு மாதிரி வந்து ட்ரையாக எப்படி சொல்ல தண்ணியாக போயிடும். ஸோ அதுக்காக வந்து ட்ரையாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சிருந்த வேர்க்கடலையும் நான் தேங்காய், ப்ரௌன் சுகர் எல்லாமே வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கட்டியாக கொஞ்சம் இருக்கிறது இல்லையா, அதில் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகாது. ஸோ கொஞ்சம் அமுத்தி விட்டு அமுத்தி விட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஓகேவாக இருக்கும். ஆல்ரெடி சொன்னது தான், வெல்லமாக இருந்தாலும் தூள் பண்ணி போடுங்க, அப்படியே கட்டியாக போட்டுறாதீங்க, கரையாது. வெல்லத்தை வந்து நல்லா தூள் பண்ணி மிக்சியில் கூட லைட்டாக அடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் கரையும். நான் நாட்டு சுகர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங்கில் கண்டிப்பாக கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க, நல்லாவும் சாப்பிடுவாங்க. பெரியவங்களுமே இது சாப்பிட்லாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Bye bye. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye. Next வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.